அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, இந்த மனிதன் அல்லாஹ்விற்கு எந்த அளவிற்கு அஞ்சுகிறான், இன்னும் எந்த அளவிற்கு கட்டுப்பட்டு நடக்கிறான், இன்னும் ஷைத்தானுக்கு இந்த மனிதன் எந்த அளவிற்கு கட்டுப்படுகிறான், அடிபணிகிறான் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அல் ஹஷ்ர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதினாறாவது வசனமாக சொல்லி காட்டுகின்றான். ஷைத்தான் சொல்லி காட்டுகின்றான் இந்த மனிதனை பார்த்து என்ன சொல்றான் தெரியுமா? ஷைத்தான் ஏக இறைவனை அந்த அல்லாஹ்வை மறுத்துவிடு என்று மனிதன் ஷைத்தானிடம் கூறிய ஷைத்தான் மனிதனிடம் கூறிய போது அவனும் அல்லாஹ்வை மறுத்த பிறகு அந்த ஷைத்தான் பின்வாங்கி ஓடுகிறான். எப்படி தெரியுமா ஓடுகிறான்? நான் உன்னை விட்டு விலகியவன், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், இன்னி அஹாஃபுல்லாஹா ரப்புல் ஆலமீன். அவன் சொல்லி காட்டுகின்றான், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுக்கு நான் அஞ்சுகிறேன் என கூறியவனாக ஷைத்தான் பின்வாங்கி ஓடுகின்றான். அந்த மனிதனிடத்திலே திரும்ப திரும்ப அவன் அல்லாஹுவை மறுக்கும் வரைக்கும், அவன் அல்லாஹுவை நிராகரிக்கும் வரைக்கும் அந்த மனிதனை தொடர்ந்து அவன் பின்தொடர்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஷைத்தானை சாட்டியுள்ளான். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஷைத்தான் இருக்கிறான். இன்னும் நபி அவர்கள் சொல்றாங்க, மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஷைத்தானை சாட்டியுள்ளான். நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை நாம் பின்பற்ற வேண்டும். நபி அவர்களுடைய இந்த வேத நபி அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். இன்னும் அல்லாஹுடைய வேதத்தை அந்த கயிறை நாம் இறுக்கி பற்றி இருக்க வேண்டும். அப்படி நாம் நம்மிடத்தில் அந்த குர்ஆன் ஹதீஸ் இரண்டையும் நாம் பற்றி பிடித்திருந்தோம் என்று சொன்னால், ஷைத்தான் வழிகெடுத்தாலும் சரி, அவன் எவ்வளவுதான் ஊசலாட்டங்களை உள்ளத்தில் போட்டாலும் சரி, நாம் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அந்த ஏக இறைவனை மறுத்துவிடு என்று ஷைத்தான் இந்த மனிதனிடம் கூறிய போது அந்த மனிதனும் மறுத்த பிறகு, ஆனால் அவன் செய்வதே பாவம்தான், அவன் செய்வதே சரியில்லைதான், அவன் தவறை தான் இந்த மனிதனிடத்தில் ஏவுகிறான். ஆனாலும் அவன் கெட்டதை ஏவிய பிறகு அவன் என்ன சொல்லிவிட்டு ஓடுகிறான், அதுதான் இங்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அவன் அல்லாஹுக்கு பயப்படவில்லை, அது வேற விஷயம். ஆனால் அந்த மனிதனிடத்திலே அவன் என்ன சொல்லிக்கொண்டு ஓடுகிறான் தெரியுமா? நான் உன்னை விட்டு விலகியவன், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவை நான் அஞ்சுகிறேன் என்று ஷைத்தான் சொல்லிவிட்டு ஓடுவானா. அவன் உண்மையிலே அல்லாஹுக்கு அஞ்சி இருந்தால் அன்றைக்கே அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தானே, அப்போ அல்லாஹ்விடம் வாதாடினானே, நான் இந்த மனிதனை வழிகெடுப்பேன் என்று அன்றைக்கே அவன் அல்லாஹுவை அஞ்சிருக்க வேண்டும். ஆனால் அவன் இன்றைக்கு பொய்யான வாதத்தை சொல்கிறான். ஆனாலும் கூட அந்த அல்லாஹுவுக்கு பயப்பட வேண்டும் என்ற அந்த உண்மை அவனுக்கு தெரியுது.
அப்படி மனிதனை வழிகெடுக்கிறான். ஆனால் அப்படி வழிகெடுத்த அந்த ஷைத்தானும் யார் வழிக ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டார்களோ அவர்களும் இருவரையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நரகத்தில் நிரந்தர நிரந்தரமாக இருப்பதே அவர்களின் இருவரின் முடிவாக ஆகிவிட்டது. அநீதி இழைத்தோருக்கு இதுவே தண்டனை என்று அவர்களுடைய தண்டனை சொல்லி காட்டுகின்றான். ஷைத்தான் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான். ஷைத்தான் ஒரு மனிதனை வழிகெடுத்தானே, வழிகெடுத்த பிறகு அந்த மனிதனும் அல்லாஹை விட்டு விலகினானே, அவர் அவனையும் இந்த ஷைத்தானையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இவர்கள் இருவரும் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று. இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த ஷைத்தான் பாவம் செய்கிறான், ஆனாலும் அவன் இறைவனை அஞ்சுகிறேன் என்று பின்வாங்கி ஓடுகிறான். ஆனால் அந்த ஷைத்தானுக்கு கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன தெரியுமா சொல்கிறான், என்ன உபதேசம் தெரியுமா செய்கிறான்? ஒரு சூப்பரான உபதேசம், கண்டிப்பாக கேளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தல ஆமனத்தகுல்லா, நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுவை அஞ்சுங்கள், நாளைக்கு என தாம் தாம் செய்த வினையை ஒவ்வொருவரும் கவனிக்கட்டும். அல்லாஹ் நம்பிக்கை கொண்டோருக்கு உபதேசம் செய்கிறான். நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள், நீங்கள் நாளைக்காக மறுமைக்காக செய்த ஒவ்வொரு வினையையும் நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம், நாம் என்ன நன்மையை செய்து வைத்திருக்கிறோம், நாம் எது மாதிரியான நிரந்தரமான அமல்களை நாம் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் கவனிக்கட்டும். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அல் மே மேலும் அந்த நம்பிக்கை கொண்டவருக்கு சொல்கிறான், அல்லாஹுவை அஞ்சுங்கள், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று நம்பிக்கை கொண்டோரை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யக்கூடிய உபதேசம் இது. நமக்கு ஒவ்வொருவருக்கும், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமிற்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம். நாம் நம்முடைய செயல்களை அல்லாஹ் பார்க்கிறான், நம்முடைய காரியங்களை அல்லாஹ் பார்க்கிறான், நாம் நம் அமர்கின்ற அமர்வை அல்லாஹ் பார்க்கிறான், நாம் நடக்கின்ற அந்த நடத்தையை அல்லாஹ் பார்க்கிறான். அப்போ அல்லாஹுவிற்கு அஞ்சினோம் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உபதேசத்தை சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனத்துக்குள்ளாக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நம்பிக்கை கொண்டோரைத்தான் அழைக்கிறான். நமக்காக எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாஹ் நமக்கு செய்கின்ற உபதேசம் என்று நினைத்து கொள்ளுங்கள். இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஷைத்தான் மறுக்கிறான், அவன் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று பின்வாங்கி ஓடுகிறான். ஆனால் அவர்களுக்கும் அந்த ஷைத்தானுக்கும் அந்த ஷைத்தானை பின்பற்றி ஷைத்தானுக்கு கட்டுப்பட்ட அந்த மனிதனுக்கும் இருவருக்குமே நரகமேதான் முடிவு என்று ஆகிவிட்டது என்று சொல்கிறான். ஆனால் சிறப்பாக மனிதனை அல் நம்பிக்கை கொண்டோரை அழைத்து சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சுங்கள், அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அந்த உபதேச உபதேசத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த வஸ் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நாம் கேட்கும் பொழுது நமக்கு அதிகமான இன்னும் இறை அச்சம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, இந்த ஒரு மலையின் மீது இந்த திருமறை குர்ஆனை நாம் இறக்கி இருந்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் அச்சத்தால் பணிந்து நொறுங்கி விடுவதை நீர் காண்பீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல் ஹஷ்ரிலே இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, இது அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், மனிதர்கள் சிந்திப்பதற்காக இந்த உதாரணத்தை நாம் கூறுகிறோம் என்று. அப்போ இந்த வச வசனத்தை நாம் சிந்திக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். ஒரு மலை, ஒரு கல், ஒரு பாறை, மலையானது ஒரு பாறை கல், அதற்கு எந்த அறிவுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். இந்த உங்கள் மீது இறக்கினோம் இந்த வேதம், இந்த திருமறை குர்ஆன், இதை நாம் ஒரு மலையின் மீது நாம் இறக்கி இருந்தால் அது அல்லாஹுடைய அச்சத்தால் அப்படியே பணிந்து, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனியுங்கள், அது அப்படியே அல்லாஹிற்கு பணிந்து நொறுங்கி விடுவதை நீர் காண்பீர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அது மாதிரியான இறை அச்சம் நம்ம இடத்துல இருக்கா? ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, நாம் கவனிக்க, நாம் பேசுகின்ற பேச்சு, நாம் நம்முடைய சகோதரர்களிடத்தில் நடந்து கொள்ளும் விதம், நம்முடைய பெற்றோர்களிடம் நடந்து கொள்ளும் விதம், நம்முடைய தாய் தந்தையர்களிடம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையின் மூலம் நடந்து கொள்ளும் விதம், இன்னும் நம்முடைய பிள்ளைகளிடம் நடந்து கொள்ளும் விதம், இப்படியாக ஒவ்வொன்றையும், இன்னும் நம்முடைய பேச்சின் ஒழுக்கம், இன்னும் நம்முடைய நடத்தை, இன்னும் நம்முடைய அமல்கள், இன்னும் நம்முடைய செயல்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் பிறர் பிறருக்கு எந்த ஒரு கெடுதியும் நினைக்காமல் இருப்பது, ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு நன்மையை அதிகமாக ஏவக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து என் நம்மை சுற்றி எதுவாக இருந்தாலும் அதோடைய வெளிப்பாடு இறை அச்சமாக இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வெறும் தொழுதால் மட்டும் ப இறை அச்சமாகாது, வெறும் நோன்பு நோற்றால் மட்டும் இறை அச்சமாகாது. அனைத்து விஷயமும் அவனை சுற்றி வெளிப்படுகின்ற அனைத்து விஷயமும் இறை அச்சத்தின் வெளிப்பாடாக வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைத்தான் சொல்லி காட்டுகின்றார். அப்போ இந்த வசனத்தை நீங்கள் சிந்திப்பதற்காகத்தான் நான் உதாரணமாக கூறி காட்டுகின்றேன் என்று சொல்கிறானே. அப்போ நாம் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு நம்முடைய அறிவுக்கு எட்டின அளவிற்கு நாம் படிப்பினை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், இப்படிப்பட்டவர்களுக்கு, இப்படிப்பட்ட இறையச்சவாதிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன தெரியுமா பரிசு பரிசு என்று சொல்லி காட்டுகின்றான். வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான், உமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சுவோருக்கு இரண்டு சொர்க்கச் சோலைகள் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய் என கருதுகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ரஹ்மானிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சொர்க்கத்தை நியமித்திருக்கின்றான் அவர்களுடைய நன்மைக்கு ஏற்றவாறு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சுவோருக்கு ஒரு சொர்க்கச்சோலை இல்லை, இரண்டு சொர்க்கச்சோலைகள் உள்ளன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர் ரஹ்மானிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ அந்த இரண்டு சொர்க்கச்சோலைகளுக்கு நாம் உரியவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நாம் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே, அந்த இறை அச்சத்தோடு நாம் இருக்க வேண்டும். இன்னும் தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சு நடக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இந்த திருமறையுடைய குரான் வசனம் இன்றைய இன்று கேட்ட இந்த வசனமானது நம்முடைய வாழ்க்கையில் இந்த நிமிடமிருந்து இறை அச்சம் அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.